அடிக்கிறீங்க?
நீ சின்ன பொண்ணு, அதெல்லாம் உனக்கு தெரியாது. நீ போமா அரண்மனைக்கு.
எனக்கு தெரிஞ்சுதான் ஆகணும், தெரிஞ்சுதான் ஆகணும்.
வேணாண்டி. பாவனை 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 அப்படியா உசுன்னு.
ஏய், பூனை பிளவர் நினைச்சியா? பூ அரசா.
ஓஹோ, புஷ்பாங்களா நீங்க?
அவ இப்ப கூட ரோட்டு மேல என்ன நந்து பாப்பாரு.
யாரு
ஒரு நாய் கூட மதிக்காதியா?
யாரு? என்ன உன்னை ஆர்த்தி எடுத்து கூப்பிடுவாங்களா?
ஏய், இதே நான் போனேன்னு வச்சுக்கா, வாங்க சரின்னு வாங்க.
ஆ,
பூ அரசுன்றது பேர் இல்லமே, பிராண்டு பிராண்டு பிராண்டுமே. நீ முந்தா புடிச்சுக்கடா பூ அரசு. எல்லாரும் சொல்லுங்கம்மா, எல்லாரும் சொல்லுங்க.
நீ
நீ முந்தா புடிச்சுக்கடா.
புத்திகடா பூவரசேன்னு
அவன் புடிச்சு புடிச்சு பத்துக்கவா தன்னந்தோப்பல காரை வச்சு கூப்பு போடி ஆட்டோ.
அப்படித்தானே படுத்துக்கிறேன், அப்படித்தானே படுத்துக்கிறேன். போடா
பிராண்டு.
என்ன அடிக்கிறா பாவம்.
பிராண்டாம் பிராண்டு.
அண்ணி என்ன நீ சொல்றீங்க?
என்னம்மா அருமாக்கா முழுவாதகரா?
அக்கா
ஐயோ
பிரியா
அக்கா வந்துடு, அம்மா பொட்டு வச்சு கூப்பிடு வரும்.
ஏம்பா,
பொட்டியில தலைமையில ஒரு கொட்டு தான் வைக்கணும் மொக்குன்னு.
பிரியா அப்படித்தான் சண்டை வரைஞ்சிருக்கிற நீ அகோரி மாரி.
ஆமா, நான் கோரி தான் நினைப்போம்.
அது அகோரிக்கு அக்கா இது.
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆட போறேன்.
ஏமா எங்க பாருமா, நான் என்ன காமெடியா பண்ணின்னு இருக்கிறேன்?
அண்ணி ஆமா
கோவை சார்ல நான் காமெடி பண்ணிட்டேன், ரூம் போட்டு சரி.
அது எவ்வளவு அழகா இருக்கும்.
என்ன என்னங்க?
ஒண்ணும் இல்ல,
அண்ணி, இருந்தாலும் உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லை,
3 மாசம் 17 நாள் ஆகுது இன்னைக்கோட.
நம்ப முடியாது.
நீ கேட்டுக்கோ.
நானே கேக்குறேன்.
ஆனா ஒண்ணு, கரு காரணம் யாருன்னு எனக்கு தெரியணும்.
என்ன
எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியுமே.
ஏடா தெரிஞ்சுக்கினே தெரியாடா, சொல்லுடா.
நீ இதெல்லாம் வரல என்ன கேட்கவே இல்லையே நீ இவ்வளவு நேரம். சத்தியா அவனவ காலை எடுத்து அரண்மனையில் வச்ச நாள் முதல் இன்று வரை எங்கெங்க போற, யார் யார் பாக்குற, யார் கூட என்னென்ன பேசுறான்னு அத்தனையும் கண்காணிக்கிற பொறுப்பு மன்னர் எங்களை கொடுத்துரும். எனக்கு தெரியும், தெரியும்.
யாரு
சத்யா வயிற்றுல வளரக்கூடிய கருவுக்கு காரணம் யார்?
யார்?
ஆம்பளை.
டேய் ஆம்பளை தான் புள்ள கொடுப்பாங்க.
அக்கா அக்கா அல்லாதக்கா, தங்கச்சி சங்கீதா உனக்கு என்னக்கா பயம்? பயமே வரக்க கூடாது அக்கா. ஆமா அண்ணி சொல்வதுல உண்மையா?
ஆமாண்டி, சொல்வதெல்லாம் உண்மை.
அந்த கருக்கார யாரு சொல்ல முடியாதா?
முடியாது.
அது என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்? அடியப்பா புத்தி கொண்ட வலை என்ன சொன்னாய்?
போடுமா போடு விடாத.
சொல்வதிலே ஓடுவாய், நீ சொல்வதற்கா ஓடுவாய், சொல்வதிலே ஒரு வார்த்தை இழந்து விட்டு ஓடுவாய். என்ன சொன்னாய்?
டேய், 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 சங்கீதா.
அப்பா அப்பா அப்பா
எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற சத்யாவை?
டேய் டேய் சிஷ்யா, தூங்குற ஆளை யாரா எழுப்பி விட்டுது?
ஒரு ஐயோ.
ஏய்,
அப்பா, மானம் போச்சு, மரியாதை போச்சு.
மானம் போச்சா?
அக்கா நம்ம குடும்ப மானத்தை வாங்கிட்டாப்பா.
மானத்தை வாங்கிட்டாளா?
ஆமாப்பா, அக்கா 3 மாதம் முழுகாம இருக்கிறான்.
என்ன பண்ண? அடிச்சுடா அப்படியே. நீ ஒரு பெண் தானே? சத்யா யாரு? அப்பனா போய் சொல்ற நீ.
அப்பா
சத்யா நல்ல பெண்ணு, எந்த தவறுமே செய்ய மாட்டா.
அவளை நீ தான் தலைமையில தூக்கி வச்சுக்கின்னு ஆடணும்.
என் மகன் இல்ல.
ஆமா, என் மேல நம்பிக்கை இல்லை.
என்ன இல்ல?
அண்ணி, அப்பா என்ன கேளு வந்து.
ஓ மாமனாரா,
ஓ மாமனாரா,
மரியாதை பாத்தியா?
ஓ மாமனாரா.
ஆமா,
மாமனாரே,
மருமகனா உன்னைதான் சொல்லணும்.
எஸ்
என்ன அடக்கம் என்ன ஒடுக்கம்.
ஆசீர்வாதம் பண்ணு மாமா.
ஓ மாமனார் தான் நானு.
அடக்கம் அமரர் ஒழுக்கம், அடங்காது அன்றாய் கீக்கும்.
எங்கடா கேக்குது?
ஒண்ணும் இல்லை.
ஏன் மாமா அவளை சங்கீதாவை ஏன் அடிக்கிறீங்க?
சரி சொல்லுமா. சங்கீதாவ சத்யா மீது அபானமா போய் சொல்றா.
ஏன் அடிக்கிறீங்க? தப்பு பண்ணவ அவ, அவளை விட்டுட்டு ஒண்ணு பண்ணாத அடிக்கிறீங்க.
யாரு தப்பு செய்தது? யாரு?
அவதான் சத்யா.
சத்யாவா?
ஆமா, எங்க இப்ப புள்ளி வாங்காந்துக்கிறா?
என்ன தப்பு பண்ணா? அடிச்சுனா அப்படியே மருமகளா நீ போய் சொல்ற.
அதான் ஆசரம் கட்டினா யாருலயும் போய் வச்சு வாயன்ற கதையா?
என்ன அதான்?
எங்க சாமி வச்ச வாய நீ
ஏய், எங்க போய் வச்சு நான் வாய?
கேளு அத.
எங்க நான் வச்ச வாய?
ஒண்ணு சொல்ல மாமா, பெரியவங்க சொல்லுவாங்க, பாத்திரம் எரிஞ்சு பிச்சை போடணும், கோத்திரம் எரிஞ்சு பொண்ணு எடுக்கணுங்க.
ஓ பழமொழியா? அப்படின்னா என்ன கோத்திரம் அவ?
யார் யார் எங்கெங்க வைக்கணுமோ அவங்கவங்களும் அங்கங்க வச்சிருக்கணும்.
அவ என்னதான் கோத்திரம் சொல்ல? ஆ ஆ
சிவகோத்திரம் ஆகும். ஆமா,
அம்மா, நீ தேவடியா கோத்திரம் மாமனார் வந்துரு சாப்பிட்டு எல்லாத்தையும் என்கிட்ட தான் காமிச்சிங்க வந்த. பேசு போ.
ஏண்டா என்
வினோத்ரா உங்கள்கிட்ட காமிச்சுவாங்க.
ஒண்ணு
மருமகளுக்கு அதே பழக்கமா போச்சுடா.
என்ன பண்றது
இல்ல மாமா, ஆத்திரம் கட்டின அதுலயும் போயாச்சு வா என்ற கதையா?
ஆ ம்
எங்க இருக்கிற சனின்னு கூட அந்த வீட்டுல வளர்ப்பு மகனை ஏத்துக்கினேன்.
யாரு சனியா? ஏய், ஆமா இருக்கும், நீ தான் சனிய.
அவ தான் அந்த பீடை. ஐயோ, உன் தலைமையில சத்தியமா முய்வாதுக்கிறான்.
வர்றா
என்ன தான் நினைச்சுங்கிற நீ?
அப்படியா?
இஞ்சி துணை குரங்கு இருந்த இடத்துல உறங்குன்ற கதையா?
அப்படின்னா நான் குரங்கா?
ஏன்னா வயசான காலத்துல
சாமியா? குரங்கா
நானா குரங்கு?
துண்ணுபிட்டு ஒரு மூலியா இருக்காது.
துண்ணு போட்டு, அதுவும் துண்ணு போட்டாடா.
துண்ணூறு பண்ணி தானே. அப்ப நீ பண்ணியா?
நானு பண்ணி. ஐயோ, போ போ போ, நான் கேட்டுக்கிறேன் போ.
போடு மாலை போடு.
என்ன அடிச்சிட்டியா?
ஏன் நீ அம்பானியா?
இல்ல புண்ணா கட்ட
நீ
மருமகளே அடிச்சிட்டியா?
போ, பேசாத போ, நான் கேட்டுக்கிறேன் போ.
சரிதான், உன்னை நான் பின்னாடி
மருமகளா மருமகள். சத்யா வாமா, ஏமா அழுகுற? ஐது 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 என்னம்மா பூஜையே வீங்கி போய்க்குதம்மா.
தலைவிதி அப்பா, தலைவிதி.
ஐவாதம்மா, நான் இருக்கிறேன்ல.
உன் வாழை கீழ்த்தரேன்
என் மீது பாசமா இருப்பது நீங்கள் மட்டும்தான் தந்தையே.
ம் சரி சொல்லுமா.
ஆமாம் அப்பா. அப்பா தங்கச்சி அடிக்கிறப்பா.
தங்கச்சி அடிச்சாளா?
ஆமாப்பா, 3 மாத கர்ப்பமாக இருக்கிறேன்.
ஏமா அடிக்கிறா? ஓ, அப்பா அவ சொன்னதா உண்மைதானா?
உண்மைதான்.
நேரம் என்ன, நேரம் என்னாச்சு பாரு, நேரம் என்னாச்சு,
ஏய், ஒரு மாமனார் கூட இல்லாத நோட்டு
உம்மால சூத்த அரை குறை பாத்தினா பேசுங்க.
நேரம் என்னாச்சு பாத்தியா? முழுவா இருக்கிறான்.
அவர் தான் கேட்டுக்கிறாருன்னா
நான் மாமனார்.
என்ன
பாத்தீங்கன்னா கேட்டுங்கிறாரு சும்மா குருள் குருள் வந்து
அப்போ சொன்னதா உண்மைதானா?
ஆமாப்பா.
கருவுக்காரன் யாரு சொல்ல?
சொல்ல முடியாது, முடியாது.
நாட்டை விட்டு தானடி,
எங்க போறது?
நாட்டை விட்டு நடடி,
நாட்டை விட்டு நடடி, தலை காத்தலை உந்தனை வாட்டி வதைப்பேன். நாட்டை விட்டு நடடி,
நாட்டை விட்டு நடடி,
வேட்டையை போலவே இங்கு வந்தாயோடி, வேட்டையை போலவே இங்கு வந்தாயோடி, வெற்றிய உந்தனை நான் எடுப்பேனடி.
நாட்டை விட்டு நடடி.
இதுதான் வந்து வேலையே செய்தாமா?
நான் தவறு செய்து விட்டேன், இல்லை என்று மறுக்கவில்லை.
ஏன் செய்த?
ஆனா சொல்ல முடியாத நிலையில் நான் இருக்கிற தந்தையே. காலம் நேரம் ஒன்று கூடி வரட்டும். இந்த கருவுக்கு காரணம் யார் என்று நானே உரைத்து விடுகிறேன்.
அப்படியா?
ஆமா, இன்று மாலை 6 மணி.
இந்த என்ன நேரம்? நாளை மாலை 6 மணிக்குள் இந்த உண்மை எனக்கு தெரிஞ்சாகணும். உண்மை சொல்லல என்ன நடக்கும் தெரியுமா?
அப்பா அப்பா,
தொலைச்சிடுவேன்.
இது என்ன சோதனை இறைவா? அத்தா, என் ஆசை மணாலா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இணைந்த சத்தியா நான் பார்க்கவே முடியாதா? அனைவருமே சாட்டை கொண்டு வேட்டையாடி இந்த கருவுக்கு காரணம் யார் என்று கேட்கிறார்கள். உண்மையை உரைக்க வேண்டும் என்று என் உள்ளமாகப்பட்டது துடியா துடிக்கிறது. ஆனா இந்த பாவி நான் செய்து கொடுத்த சத்தியம் தடுக்கிறது அத்தான், தடுக்கிறது. எப்பொழுது வருவீர்களோ? இந்த உண்மை இவர்களுக்கு எப்பொழுது தெரிய போகிறதோ? இந்த பாவி நான் எப்பொழுது நிம்மதியா வாழ போகிறேன்?
உம்மால கட்டி கையில் தான் வச்சு.